வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய அகல்யை என்ற சிறுகதை தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிந்து நதிக்கரைகள் முழுக்க செழித்த காடுகள், புல்வெளிகள், இடையிடையே சின்ன குடிசைகள், ஆங்காங்கே மனித கூட்டங்கள். அந்த நதிகளை தாண்டி கொஞ்சம் தொலைவில் ஆள் நடமாட்டம் இல்லாத பாகத்தில் ஒரு குடிசையில் கௌதமரும் அவர் மனைவி அகல்யையும் வாழ்ந்து வராங்க. அகல்யை மிகுந்த அழகானவள். மருண்ட பார்வை, காதல் பொங்கும் கண்கள். கௌதமருக்கு அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்வதில் அவளுக்கு ஒரு இன்பம். கௌதமரும் ஒன்றும் சளைத்தவரில்லை. அவருக்கு வயது 30. கருத்து அடர்ந்த தாடி, அகன்ற பிரகாசமான கண்கள், மெல்லிய உதடு, பார்வையில் கனிவு பொங்க ஆளை வசீகரிக்கும் அழகுதான். இருவரும் காதலுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்றாங்க. அவ்வளவு அந்யோன்யம் இருவரிடத்திலும். ஒரு நாள் சாயங்கால நேரம், சூரியன் அஸ்தமிக்கும் தருணம். அகல்யை குடத்தை இடுப்புல வச்சுக்கிட்டு முற்றத்திற்கு வருகிறாள். கௌதமர் கிரந்தை என்ற புத்தகத்தை ரொம்ப ஆர்வமா படிச்சுட்டு இருக்காரு. கௌதமருக்கு அகல்யை வந்து பக்கத்துல நிக்கிறது கூட தெரியல. அந்த அளவு அந்த புத்தகத்துல ஆழ்ந்துட்டாரு. கொஞ்ச நேரம் ஆனதும் நிமிர்ந்து பாக்குறாரு. அகல்யை நிக்கிறத பார்த்தோன்ன அன்பு கனிந்த பார்வையோட சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, என்ன அகல்யா, குளிப்பதற்கு நேரமாகி விட்டதா? நீ போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்றாரு. அகல்யாக்கு ஏமாற்றம் இருந்தாலும் கணவர் சொன்னதுக்கு மறுப்பு சொல்லாம குடத்தை எடுத்துக்கிட்டு நதிக்கரைக்கு குளிக்க போறா. நதி கிட்ட போனதும் தன் ஆடைகளை களைந்து பாறையின் மீது வைக்கிறா. ஒரு சிறு பிள்ளை மாதிரி அந்த நீரில் குதிக்கிறா, விளையாடுறா. அப்படியே அந்த நீரில் லயித்து போயிடுறா. அந்த நேரம் எங்கிருந்தோ இந்திரன் எதிர்கரைக்கு வரான். அகல்யைய பாக்குறான். அவளோட கட்டழகு அவன் மனதை குலைக்குது. வைத்த கண் மாறாமல் பாக்குறான். அவளை எப்படியாவது அடையணும்னு தீர்மானம் பண்றான். அவளை நெருங்க ஒரு பாறையில் இறங்குறான். இந்த சத்தம் அகல்யை காதில் விழுகுது. திரும்பி பாக்குறா. ஒரு ஆடவன் நேர்மையற்ற மிருகத்தன்மையோடு நெருங்கிறது புரியுது. அகல்யை வெறித்த ஒரு கோப பார்வை பார்க்கிறான். இந்திரன் நடுநடுங்கி அப்படியே நிக்கிறான்.
அகல்யா உடனே அங்கிருந்து நகர்ந்து ஒரு பாறையின் மறைவில் தன் ஆடைகளை சரி செய்கிறா. குடத்தில் தண்ணீரோட வேகமா கரையேறி போயிடுறா. இந்திரன் மனதில் அவளை அடைந்தே தீரணும்னு நினைக்கிறான். அகல்யை பைத்தியம் பிடிச்ச மாதிரி வேகமா போறா. கௌதமர் எதிர வந்தோன குடத்தை கீழே நழுவ விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடி அவர் மார்பில் விழுந்து அழுகிறான். கௌதமர் அவளை அணைத்தபடி என்ன என்னன்னு கேக்குறாரு. தேம்பி அழுது கொண்டே நடந்ததை சொல்றா அகல்யை. அவளை தேற்றி அவர் குடிசைக்குள் கூட்டிட்டு போறாரு. அன்று இரவு அகல்யைக்கு தூக்கமே வரல. கௌதமரும் அகல்யையும் வெகு நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் இந்திரனும் எப்ப சந்தர்ப்பம் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கான். அப்பதான் அவனுக்கு ஒரு யுக்தி தோணுது. கௌதமரை எப்படியாவது அப்புறப்படுத்தினால் நம்ம ஆசை பூர்த்தி ஆகும்னு ஒரு திட்டம் போடுறான். நடு நிசையில இந்திரன் கோழி கூவுற மாதிரி கூவுறான். குடிசையில் அகல்யையை மார்பில் சாய்த்தபடி உறங்கிக்கிட்டு இருக்காரு கௌதமர். கோழி கூவுற சத்தம் கேட்டோனையும் காலை பொழுது ஆயிருச்சுன்னு நினைச்சு காலை கடனை கழிக்க எழுந்து சிந்து நதிக்கு போறாரு. முதல் நாள் வெகு நேரமா தூங்காததுனால நல்ல தூக்கத்துல இருக்க அகல்யை. அந்த நேரத்துல இந்திரன் பூனை மாதிரி மெதுவா உள்ள வரான். ஆடைகள் சற்று களைந்தபடி உறங்கிக்கிட்டு இருக்கா அகல்யை. இந்திரன் மெதுவாக அவள் அருகில் சாய்ந்து நெற்றியில முத்தமிடுகிறான். தன் கணவர் தான் முத்தமிடுறாருன்னு நினைச்சு தானும் முத்தமிட கண்களை லேசா முழிச்சு பாக்குற அகல்யை. கண்களை முழிச்சு பார்த்தோனையும் திகைத்து போன அகல்யை ஐயோ சண்டாளா என்று ஓடி ஒளியிறா. அந்த நேரத்தில் கௌதமர் இன்னும் விடியாததை பார்த்து இதுல ஏதோ சதி இருக்குன்னு வேகமா வீடு திரும்புறாரு. இந்திரன் அகல்யை கையை பிடிச்சு இழுக்க பாக்குறதுக்கும் கௌதமர் வீட்டுக்கு உள்ள நுழையிறதுக்கும் சரியா இருக்கு. தன் மனைவியை வாரி அணைக்கிறாரு. இந்திரனை பார்த்து என்ன செய்ய துணிந்தா இந்திரா, இது நியாயமா என்று கோபமா கேட்கிறாரு. இந்திரனுக்கு சுய அறிவு வந்து வெக்கப்பட்டு தலை குனிகிறான். கௌதமர் இந்திரனை பார்த்து இந்திரா போய் வா என்று சொல்றாரு. இந்திரன் போனதும் அகல்யைய கட்டி அணைக்கிறாரு. அப்பொழுது எந்த சலசலப்பும் இல்லாம கௌதமருக்கு தன் மனைவியின் களங்கமில்லாத மனது புரியுது. உணர்ச்சிகள் தேவனை கூட மிருகமா மாற்றிடும். மன தூய்மையில் தான் கற்புன்னு நினைச்சு தன் மனைவியை பார்த்து பெருமையாக நினைத்து ஆறுதல் சொல்லி அவளை தேத்துறாரு. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.